பக்தர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள் இன்று நாம் பொருளாதாரம் பாடத்தில் மிக முக்கிய வினாக்கள்ல ஒரு ஐம்பது வினாக்களை நாம் பார்க்க போறோம் அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அருகுள்ள பெல் சிம்பிள கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும் மேலும் பிஜிடிஆர்பி அறிவிச்சிட்டாங்க உடனடியாக அதற்கான விண்ணப்பத்தின போற்றுங்க மேலும் இது கணினி வழி தேர்வு நடைபெற உள்ளது அதற்கான பயிற்சியை உடனே மாணவர்கள் தயாராகுங்க நிச்சயமா உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் இந்த தமிழக அரசு பதவியேற்றதிலிருந்து முதோ போட்டித் தேர்வு இதுதான் எனவே மிக சிறப்பாக இது இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் இப்படிங்க நிச்சயமா வெற்றி பெறுங்க வாங்க இன்றைய பொருளாதாரம் சார்ந்த வினாக்களை பார்க்கணும் ஒன்னாவது வினா பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் யார் டாக்டர் வில்லியம் காய் பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் வில்லியம் காய் இரண்டாவது பசுமை புரட்சி எப்பொழுது துவக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல துவக்கப்பட்ட பசுமை புரட்சி எப்பொழுது துவக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நாட்டின் முதலாவது வருமான கணக்கீடு யாரால் கணக்கிடப்பட்டதுன்னா தாதாபாய் நௌரூஜியால் கணக்கிடும் நாட்டின் முதலாவது வருமான கணக்கீடு தாதாபாய் நீடிக்கப்பட்ட உதவி நாலாவது பொதுச்சட்டம் நானூத்தி எண்பதை கொண்டு வந்த நாடு எது அமெரிக்கா நீடிக்கப்பட்ட உதவி பொதுச்சட்டம் நானூத்தி எண்பதை கொண்டு வந்த நாடு அமெரிக்கா அஞ்சாவதுனா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்ன இரண்டாயிரத்தி பதிமூணு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதிமூணு குறைந்த ஏழ்மை உள்ள பகுதி மாநிலம் எதுனா கேரளா குறைந்த உள்ள மாநிலம் கேரளா ஏழாவதுனா இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு இது இரண்டாயிரத்தி பதினெட்டு இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு தான் இப்போ இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு எட்டாவது தனி நபர்களின் மேல் விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரி அது வருமான வரி தனி நபர் மீது விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரி வருமான வரி ஒன்பதாவதுனா நான்கு முக்கிய ஜிஎஸ்டி விகிதங்கள் எவை பார்த்தீங்களா அஞ்சு சதம் பன்னெண்டு சதம் பதினெட்டு சதம் இருபத்தெட்டு சதம் ஆகியன ஜிஎஸ்டியோட நான்கு முக்கிய விகிதங்கள் பத்தாவதுனா பினாமி பரிவர்த்தனை தடை சட்டம் அது திருத்த சட்டம் எந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பதினோராவதுன்னா பம்பு செட்டுகள் மற்றும் மோட்டார்ஸ் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுவது எங்கு கோயம்புத்தூர் செட்டு மற்றும் உற்பத்தி அதிகம் செய்வது கோயம்புத்தூர் லிட்டில் ஜப்பான் என்று அழைக்கப்படும் இடம் இது சிவகாசி பதிமூணாவது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் இது கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் பதினாலாவதுனா தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் முதன்மையாக திகழ்வது எந்த இடம் வேலூர் தோல் பொருள் ஏற்றுமதியில் முதன்மையான இடம்பெறும் மாவட்டம் வேலூர் பதினைஞ்சாவது தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் இது குமார பாளையம் விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் குமாரபாளையம் பதினாறாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பதினேழாவதுனா இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு டேஸ் கலப்பு பொருளாதாரம்னு சொல்லுவாங்க வளர்ந்து வரும் பொருளாதாரம் என பதினெட்டாவதுனா இந்தியா எத்தனையாவது மிக வேகமாக வளரும் நாடா ஐந்தாவது மிக வேகமாக வளரும் நாடு இந்தியா இந்தியாவில் ரெண்டாயிரத்தி தொழில்துறை பங்களிப்பு என்ன இருபத்தொன்பது புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினேழில் தொழில்துறை பங்களிப்பு என்னன்னா இருபத்தொன்பது புள்ளி ஜீரோ மூணு அடுத்து இருபதாவதுனா தலா வருமானம் சுட்டிக்காட்டுவது எதை மக்களின் வாழ்க்கை தரத்தை சுட்டிக்காட்டுவதுதான் தலா வருமானம் இருபத்தி ஓராவதுனா வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கையை அறிவித்த ஆண்டு எது ஜூலை டூ ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தாராளமய மக்கள் கொள்கை உள்ளே வந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு உலகமய மக்கள் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யாரு தியோடோர் உலகமயமாக்கல் த குளோபலைசேஷன் பதத்தை கண்டுபிடித்து வருகிறார் டியோடோ டெல்விட் இருபத்தி மூணாவது ஜிடிபியில் எந்த துறை மூலம் அதிகமான வேலை வாய்ப்பு ஏற்படுகிறது பணிகள் துறை ஜிடிபியில எந்த துறை மூலம் அதிகமான வேலை வாய்ப்பு ஏற்படுகிறது பணிகள் துறை அடுத்த தள வருமானம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா நாட்டோட மொத்த வருமானத்தை வகுத்தல் மக்கள் தொகை அந்த நாட்டு மக்கள் தொகையால பகுத்தாங்கன்னா தலா வருமானம் கண்டறியப்படுகிறது நாட்டு வருமானம் பை மக்கள் வச்சுக்கோ இருபத்தி அஞ்சாவது நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுவார் யார் ஜவர்கலால் நேரு நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுவார் ஜவஹர்லால் நேரு இருபத்தி ஆறாவதுனா பொருளாதாரத்தின் தந்தை யார் ஸ்மித் பொருளாதாரத்தின் தந்தை ஸ்மித் இருபத்தி ஏழாவது

முப்பதாவதுன்னா பொருளாதாரம் என்பது எதன் கிளைத்துறை சமூக அறிவியலோட கிளைத்துறை முப்பத்தி ஓராவதுன்னா நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார் ஜெயஎம் கின்ஸ் நவீன பொருளாதாரத்தின் தந்தை எம் கின்ஸ் முப்பத்தி ரெண்டாவதுன்னா பொருளியலை இரண்டு பிரிவுகளாக பிரித்தவர் யார் எம் கின்ஸ் பொருளியலை இரண்டு பிரிவுகளாக பிரித்தவர் ஜெயம் கிங்ஸ் முப்பத்தி மூன்றாவதுனா பொருளியல் துறையில் வெளிவந்த முதல் நூல் எது நாடுகளின் செல்வம் பொருளியல் துறையில வெளிவந்த முதல் நூல் எதுன்னா நாடுகளின் செல்வம் என்பது ஆகும் அடுத்து முப்பத்தி நாலாவதுனா இந்தியாவின் முக்கிய தொழில் எது விவசாயம் இந்தியாவோட முக்கிய தொழில் விவசாயம் முப்பத்தி அஞ்சாவதுனா பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அமிர்தியா சன் பொருளாதாரத்தில் நோபல் பயிற்சி பெற்ற இந்திய முப்பத்தி சார் நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் யார் நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் ஏழாவது உழைப்பிற்கு அளிக்கப்படும் வெகுமதியின் பெயர் என்ன கூலி உழைப்பிற்கு அளிக்கப்படும் வெகுமதியின் பெயர் தான் கூலி முப்பத்தி எட்டாவது சேவைத்துறை எந்த நாட்டில் அதிகம் உள்ளது அமெரிக்கா சேவைத்துறையில அதிகம் சேவை வந்து அதிகம் முப்பத்தி ஒன்பதாவது பேராசிரியர் வாக்கர் இது ஒரு முக்கியமான வினா அதிக தேர்வுல கேட்கப்பட்ட வினா பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் பேராசிரியர் வாக்கர் நாப்பதாவது வினா மானாட்டா என்பதன் பொருள் என்ன பணம் நாற்பத்தி ஓராவது வினா இந்த மானாட்டாங்கிற சொல்லு எந்த மொழி சொல்லுன்னா லத்தின் மொழி சொல்லு நாப்பத்தி ரெண்டாவதுன்னா இந்தியாவில் பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் அந்த ரூங்கிற அந்த மதிப்பை உருவாக்கியவர் அந்த குறியீட்டை உருவாக்கியவர் யாருன்னா உதயகுமார் எந்த ஆண்டுன்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துல உருவாக்குறார் அடுத்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான்கு விதமா சொல்லுவாங்க எம் ஒன் எம் டூ எம் த்ரீ எம் ஃபோர்னு அந்த ஒவ்வொரு பணத்திற்கும் எம் ஒன் பணம் என்பது என்ன எம் பணம் என்பது பொதுமக்களிடம் உள்ள பணம் அதாவது குறுகிய கால பணம் அவ்வளவு நேரம் தான் அவங்கள்ட்ட இருக்கும் சொல்ல பண்ணிட்டு வாங்க நாப்பத்தி நாலு எம் டூ பணம் என்பது என்ன எம் டூ எம் ஒன் ஏற்கனவே சொன்ன பொதுமக்கள்கிட்ட உள்ள பணம் பிளஸ் அஞ்சலக சேமிப்புகள் சேர்ந்தது எம் டூ பணம் நாற்பத்தி அஞ்சாவதுன்னா எம் த்ரீ பணம் என்பது என்ன எம் த்ரீ டுமிப்பு பிளஸ் வங்கியில் உள்ள பொதுமக்களின் பணம் தான் எம் டூ பிளஸ் வங்கியில் உள்ள பொதுமக்களின் பணம்னு இது எம் அடுத்து நாற்பத்தி ஆறாவது எம் ஃபோர் பணம் என்பது என்ன இந்த எம் ஃபோர் பணம் எம் ஒன் பிளஸ் அஞ்சலக சேமிப்பு பிளஸ் பல்வேறு சேமிப்பு வைப்புகள் எல்லாம் சேர்ந்ததுனா எம் ஃபோர் நாற்பத்தி ஏழாவதுன்னா நிறைய பண்டங்கள் விற்க வேண்டுமானில் விலை குறைவாக இருக்க வேண்டும் என்று கூறியவர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளை மக்கள் நிறைய அந்த மதிப்பு குறைவாக இருக்கு என்பது அர்த்தம் அதுதான் நிறைய பண்டங்கள் விற்க வேண்டுமானில் விலையை குறைவாக இருக்க வேண்டும் என்று கூறியவர் ஆல்பர்ட் மார்சல் நாற்பத்தி எட்டாவதுன்னா மக்கள் தொகை கோட்பாடு பற்றிக்குரியவர் யார் மார்டஸ் மக்கள் தொகை கோட்பாடு கூறியவர் மார்டஸ் நாற்பத்தி ஒன்பதாவதுன்னா பண அளவு கோட்பாட்டு பற்றி கூறியவர் பண அளவு கோட்பாட்டை பற்றி கூறியவர் இர்விங் பிஷர் ஐம்பதாவதுனா ஐந்தாண்டு திட்டத்தை முதன் முதலே அறிமுகப்படுத்திய நாடு எது சோவியத் ரஷ்யா ஐந்தாண்டு திட்டத்தை அறிமுகப்படுத்திய நாடு முதன் முதல்ல சோவியத் ரஷ்யா அதை ஃபாலோ பண்ணி தான் இந்தியா நம்ம நாட்டுல கொண்டு வராங்க நண்பர்களே பொருளாதாரம் சார்ந்த முக்கிய வினாக்களை நாம் பார்த்தோம் நன்றி <coughs> வணக்கம்